அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களின் வழக்கறிஞர் சேதுபதி மாரியப்பன். இன்னைக்கு நம்ம சட்டம் சார்ந்த விழிப்புணர்வுகளை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா வரதட்சணை தடுப்பு. இந்த வரதட்சணை தடுப்பு பொதுவாகவே நம்ம பெருமளவில் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய. இதனால வரதட்சணை மூலமாக ஏற்படக்கூடிய இழப்புகள், உயிரிழப்புகள் அதிகம். இந்த வரதட்சணை சார்ந்த விஷயத்துக்காகவே தமிழ்நாடு அரசாங்கத்தால் வரதட்சணை தடுப்பு விதிகள்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு அம ஒரு விதிகளை கொண்டு வந்தாங்க. அந்த விதிகளின் அடிப்படையில் நம்ம பெரும்பாலும் நினைச்சிட்டு இருக்கோம் காவல் நிலைய புகார்களையும் சமூக நல நீதிமன்றங்கள் சார்ந்த விஷயங்கள்லையும் சமூக நலத்துறை சார்ந்த புகார்களையும் தான் நம்ம அதிக அளவில் பேசிட்டு இருப்போம். பொதுவாகவே இப்போ சார் பதிவாளர் அலுவலகம், அதாவது பதிவாளர் அலுவலகத்தை தாண்டி மாவட்ட பதிவாளர்னு ஒருவர் இருப்பாங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும். அவருக்கு சிறப்பு அதிகாரத்தை இந்த விதிகளில் கொடுத்துருக்காங்க. அதன்படி அவர் தனியாக வரதட்சணை தடுப்பு கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களுக்காக தனியாக ஒரு பதிவேடு அவர் வந்து பராமரிச்சுட்டு இருப்பார். அதில் வரதட்சணை சார்ந்த விஷயங்கள், அதற்கான புகார்களை அவர் நேரடி விசாரிக்க முடியும், சாட்சிகளை விசாரிக்க முடியும், அந்த வழக்கு தொடர்பான விவரங்களை கேட்டறிய முடியும். அவர் தலைமையிலான காவல்துறையோட உதவிகளுடன் அவர் நிறைய விசாரணைகளை மேற்கொண்டு அரசாங்கத்துக்கு அறிக்கைகளை தாக்கல் செய்யக்கூடிய அதிகப்படியான வாய்ப்புகளை அவர் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த போன்ற அதிகாரங்கள் இருக்கும் பொழுது அவரிடமும் நாம் நேரடியாக வரதட்சணை கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களுக்கு புகார்களை தெரியப்படுத்தலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.